வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கொள்கைகள் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு வழிகாட்டியாக திகழும் என்று பிரதமராக இன்று பதவியேற்கவுள்ள திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்பது வரலாற்று சிறப்பு மிக்கது என்று மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியாவதை தடுப்பதற்கென சட்டம் ஒன்று கொண்டுவரப்படும் என அம்மாநில அரசு கூறியுள்ளது. தென்மேற்கு பருவமழை மும்பையில் இன்று தொடங்கியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கொள்கைகள் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு வழிகாட்டியாக திகழும் என்று பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக இன்று மாலை பதவியேற்கவுள்ள திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் தேசப்பிதா மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்திய பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் நினைவிடத்திலும் திரு நரேந்திர மோடி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக வாஜ்பாய் பணியாற்றியதாகவும் அதன் அடிப்படையில் தமது அரசு செயலாற்றும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய போர் நினைவுச் சின்னத்திலும் மரியாதை செலுத்திய திரு நரேந்திர மோடி நாட்டிற்காக உயிர்நீத்த வீரர்களின் தியாகம் வலுவான வளமான இந்தியாவை உருவாக்குவதற்கு உத்வேகம் அளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையே குடியரசுத் தலைவர் மாளிகையில் புதிய அரசு பதவியேற்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. இரவு மணி ஏழு பதினைந்துக்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் தொடர்ந்து பிரதமராக மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்கிறார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். புதிய அமைச்சர்களும் இன்று பதவியேற்கின்றனர். புதிய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளவர்களுக்கு திரு நரேந்திர மோடி தமது இல்லத்தில் இன்று காலை தேநீர் விருந்தளித்தார். இதில் பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா, அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங், திரு கிரண் ரிஜிஜு, திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, திரு சிவராஜ் சிங் சௌகான், திருமதி நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பிரதமரின் பதவியேற்பு விழாவில் இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் திரு முகமது மொய்சு, செஷல்ஸ் துணை அதிபர் அகமது அஃபிப், பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இதேபோல மொரீஷியஸ், நேபாளம் மற்றும் பூட்டான் பிரதமர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ள உள்ளனர். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இந்த விழாவில் பங்கேற்கிறார். பதவியேற்பு விழாவின் நேர்முக வர்ணனையை புதுதில்லி ஆகாஷவாணி மாலை மணி ஆறு நாற்பத்தைந்து முதல் ஒலிபரப்பு செய்கிறது. இந்த நிகழ்ச்சியை சென்னை ஆகாஷவாணி தமிழ் வர்ணனையுடன் நேர்முக ஒலிபரப்பு செய்கிறது.
பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்க உள்ளது வரலாற்று சிறப்பு மிக்கது என்று மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு மீண்டும் பதவியேற்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்றார். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாட்டின் வளர்ச்சிக்காக இதுவரை இல்லாத அளவிற்கு திட்டங்களை நிறைவேற்றியிருப்பதாக திரு ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்தார். ஒடிசாவிலும் புதிய அரசு நாளை பதவியேற்கிறது. புவனேஸ்வரில் உள்ள மைதானத்தில் பதவியேற்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக நாளை காலை பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் புதிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். நூற்று நாற்பத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட ஒடிசா சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி எழுபத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. ஆளும் பிஜு ஜனதாதள் ஐம்பத்தோரு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஒடிசாவில் பிஜேபி முதல் முறையாக ஆட்சி அமைக்கிறது. சிக்கிம் முதலமைச்சராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு பிரேம்சிங் தமாங் நாளை பதவியேற்கிறார். கேங்டாக்கில் உள்ள பால்ஜோர் மைதானத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். புதிய அமைச்சர்களும் நாளை பதவியேற்க இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முப்பத்தி இரண்டு உறுப்பினர்களை கொண்ட சிக்கிம் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பிரேம்சிங் தமாங் தலைமையிலான சிக்கிம் கிராந்த்காரி மோர்ச்சா முப்பத்தோரு இடங்களில் வெற்றி பெற்றது. சிக்கிம் ஜனநாயக கூட்டணி ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே கைப்பற்றியது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
Sunday, ninth of June, six forty-five p m onwards, Akashvani will bring you live description of the swearing-in ceremony of the Prime Minister-elect and the members of the new Council of Ministers from Rashtrapati Bhavan on its national network.
This special broadcast will also be live streamed on our YouTube channel, Akashvani A I R.
Catch us live at six forty-five p m, ninth June.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு வழக்கறிஞர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மகளிருக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு கூடுதல் தண்டனை வழங்குவதற்கு இந்த புதிய சட்டங்கள் வகை செய்திருப்பதாக சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஸ்மிருதி ஆனந்தன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
கடந்த நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு மேலாக அமலில் இருக்கும் இந்த மூன்று முக்கிய கிரிமினல் சட்டங்கள் இப்போ மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று முக்கிய சட்டங்கள் என்னன்னு சொல்லணும்னா, ஐபிசின்னு சொல்லக்கூடிய Indian Penal Code, Indian Evidence Act மற்றும் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், அதாவது இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சி சட்டம். இப்போ இந்த மூன்று முக்கிய சட்டங்களும் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாக்ஷ்ய மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா அப்படின்னு பெயர் மாற்றங்களோட புதிய சட்டங்களோட வந்திருக்கு. இந்த மாற்றங்கள் முக்கியமாக என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, பழைய குற்றவியல் சட்டங்களில் ஒரு சில தண்டனைகள் அதிகமாக கொடுக்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருந்தது.
அதாவது இப்போ பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்ச மரண தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு போதுமானதாக இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த புதிய சட்டத்து அதிகபட்ச தண்டனைகள் எல்லாமே இருக்குது. இப்போ புதிய குற்றங்கள் நடக்குது இந்த காலத்தில், அதாவது ஆர்கனைஸ்டு கிரைம்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்கனைஸ்ட் கிரைம் புதிய சட்டத்திற்கு உள்ள கொண்டு வந்திருக்கு.
இந்த புதிய சட்டங்களில் விசாரணைக்கான கால அவகாசமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது என்று வழக்கறிஞர் ஸ்மிருதி ஆனந்தன் தெரிவித்தார்.
முக்கியமாக கால அவகாசம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, எஃப்ஐஆர் பதிவு செய்தல். இப்போ எஃப்ஐஆர் ஒருத்தவங்க பதிவு செஞ்சாங்கன்னா விசாரணை மற்றும் விசாரணைக்கான கட்டாய காலவரம்புகள் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதாவது விசாரணை முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்க வேண்டும்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. புகார் அளித்தா மூன்று நாட்களுக்குள் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும். இப்போ அடுத்தது மரண தண்டனை குறித்து பார்த்தீங்கன்னா, மரண தண்டனை கைதிகள் மட்டுமே கருணை மனு தாக்கல் செய்ய முடியும். பெண்களுக்கு தொடர்பான வன்கொடுமைகள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு எதிராக அதிகபட்ச தண்டனைகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நடக்கிற டிஜிட்டலைஸ்ட் எரா, இணைய வழி வழக்கு விசாரணை, அதை பற்றி பேசியிருக்காங்க. இணைய வழி வழக்கு விசாரணைக்கு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ட்ரையல்ஸ் த்ரூ எலக்ட்ரானிக் மோட் அப்படின்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதற்கான எவிடன்ஸையும் இணைய வழி மூலியமாகவே ஆய்வு செய்யலாம். டிஜிட்டல் ஆதாரங்கள் கூட சான்றாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
உத்தரப்பிரதேசத்தில் போட்டித் தேர்வுகளுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே வெளியாவதை தடுப்பதற்கென புதிய சட்டத்தை கொண்டுவர அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. நேற்று லக்னோவில் அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தலைமையில் நடைபெற்ற உயர்நிலைக்குழு கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. போட்டித் தேர்வுகளை நடத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டிருப்பதாக திரு யோகி ஆதித்யநாத் கூறியுள்ளார். தென்மேற்கு பருவமழை மும்பையில் தொடங்கியது. வழக்கமாக மும்பையில் ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த முறை முன்கூட்டியே தொடங்கியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் ரத்னகிரி, சிந்துதுர்க், சத்தாரா, கோலாப்பூர் மாவட்டங்களில் இன்று கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. பன்முக தற்காப்பு கலை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பூஜா தோமர் பட்டம் வென்றார். அமெரிக்காவின் லோஸ்வில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் பிரேசிலின் ரயானே தா சாண்டோஸை வென்றார். அமெரிக்காவின் போர்ட்லாண்டில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. மகளிர் பத்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பிரிவில் சஞ்சீவானி யாதவ் தங்கப்பதக்கத்தையும், ஆடவர் மூன்றாயிரம் மீட்டர் ஸ்டிப்பிள் சேஸ் பிரிவில் அவினாஷ் சேபிள் வெள்ளிப் பதக்கத்தையும், மகளிர் பிரிவில் பாருல் சௌத்ரி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கொள்கைகள் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு வழிகாட்டியாக திகழும் என்று பிரதமராக இன்று பதவியேற்க உள்ள திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்பது வரலாற்று சிறப்பு மிக்கது என்று மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியாவதை தடுப்பதற்கென சட்டம் ஒன்று கொண்டுவரப்படும் என அம்மாநில அரசு கூறியுள்ளது. தென்மேற்கு பருவமழை மும்பையில் இன்று தொடங்கியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.